தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி எட்டு, படை செருக்கு. குறள் எண் எழுநூற்றி எழுபத்தி மூன்று. பேராண்மை என்பதருகண் ஒன்றுற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எஃகு.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், போரிலே காட்டும் வீரத்தையே ஆண்மை என்பார்கள். ஆனால் பகைவர்க்கு ஒரு துன்பம் வந்தபோது அவர்க்கு உதவுவது அந்த ஆண்மையிலும் மேன்மையானது ஆகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், போர்க்களத்தில் வீரத்தோடு நிற்பது ஆண்மையாகும். அதே போர்க்களத்தில் எதிரிக்கு துன்பம் வரும்போது உதவினால் அது ஆண்மையை விட மேன்மையான சிறப்புடையதாகும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க அடிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.